வங்கியை ஏமாற்றி போலி நபர்கள் பெயரில் கணக்கு தொடங்கி மூன்றரை கோடி ரூபாய் மோசடி செய்த கும்பல் சிக்கியுள்ளனர். வங்கி ஊழியர்களே மோசடிக்கு உடந்தையாக்கி சிக்கியது எப்படி? பிரபல தனியார் வங்கியான ஐசிஐசிஐ வங்கியில் போலியான நிறுவனம் பெயரில் வங்கி கணக்கு துவங்கி மூன்று கோடியே ஐம்பத்து ஏழு லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக அந்த வங்கியின் முதன்மை மேலாளர் ரங்கநாதன் என்பவர் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த மத்திய குற்றப்பிரிவு போலீசார் விசாரணை நடத்தினர். சென்னையைச் சேர்ந்த சதீஷ், அவரது மனைவி ஷர்மிளா மற்றும் உறவினர் தனசேகர் ஆகியோர் ஐஆர்எஸ் எலக்ட்ரானிக்ஸ் பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனத்தின் பெயரில் போலியான சம்பள கணக்கை துவங்கி இதன் மூலம் ஐம்பத்தி ஒன்பது போலி தொழிலாளர்கள் தங்கள் நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் என வங்கியை நம்ப வைத்து கிரெடிட் கார்டு மற்றும் தனிநபர் கடனாக மூன்று கோடியே ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் பெற்று திருப்பி செலுத்தாமல் ஏமாற்றியது தெரிய வந்தது. இந்த மோசடிக்கு ஐசிஐசிஐ வங்கியின் ஊழியர்களான ஜவகர், பெருமாள், சசிரேகா ஆகியோரும் உடந்தையாக இருந்து வங்கியை ஏமாற்றி கடன் பெற்றது விசாரணையில் தெரிய வந்தது. இதனையடுத்து சென்னையைச் சேர்ந்த சதீஷ், அவரது மனைவி ஷர்மிளா, தனசேகர், வங்கி ஊழியர்கள் ஜவஹர் பெருமாள், சசிரேகா, கார்த்திக், சதீஷ்குமார், மகாலட்சுமி உள்ளிட்ட எட்டு பேரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.